திருமணமாகி ரெண்டு மாத காலம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஒரு பெண்மணி தற்கொலையை தேடிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தான் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் ஒரு ஒலிப்பதிவாக செஞ்சு அதை வாட்ஸ்அப்ல தன்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய சமூகம் எதை நோக்கி போகுதுன்னு. நம்முடைய தமிழ் சமூகம் அறிவார்ந்த சமூகம். ஆனா இப்படிப்பட்ட இந்த அவசர முடிவுகள் எடுக்க காரணம் என்ன? இதற்கான காரணம் நாம பசங்களை சரியா வளர்க்கலையா, இல்ல பசங்கன்னு சொல்றது ரெண்டு பேரையும் தான், பொண்ணும் சரி பையனும் சரி. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு மனதைரியம் கொடுத்து இந்த அளவு இந்த வாழ்க்கையில இந்த பிரச்சனைலாம் தான் இதெல்லாம் செய்யணும்பா அப்படின்னு சொல்லி வளர்க்கலன்னு சொல்றதா, இல்ல இந்த டௌரின்ற ஒரு விஷயம், அதாவது வரதட்சணைன்ற ஒரு விஷயத்தை கேட்கக்கூடிய அளவுக்கு மனதில் இருக்கக்கூடிய அந்த பையனோட அப்பா அம்மா, இல்ல வேற ஏதாவது விஷயங்கள் அவங்க பெண்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அப்பா அம்மாவை குறை சொல்றதா, இல்ல இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய சமூகத்துல இதெல்லாம் இந்த நடைமுறை, இந்த சமூகத்துல இதெல்லாம் நீ கட்டுப்பட்டு வாழ்ந்தாதான் நீ ஒழுங்கான வாழ்க்கை வாழற அப்படின்னு கட்டுப்பாடு போடுற நம்மளை குறை சொல்றதா தான் தெரியல. ஆனா இது குறை சொல்றதெல்லாம் இருக்கட்டுங்க, தண்டனை என்னமோ கிடைத்தது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பெண்ணின் அப்பா அம்மாக்கு தான் தண்டனை. முக்கியமான தண்டனை பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணின் அப்பா அம்மா தான். ஏன்னா அவர்கள் தான் தன்னுடைய குழந்தையை இழந்து நிற்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த பெண்ணின் கணவரை வந்து இன்னைக்கு கைது செய்யலாம், நாளை விடுதலை செய்யலாம், நாளை அவர் மறுமணம் செய்யலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனா உண்மையிலே தண்டனை யாருக்குன்னா காலம் முழுக்க தன்னுடைய பெண் குழந்தையை இழந்த அந்த வேதனை தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் உண்டு. அந்த வேதனையை கொடுத்து அந்த அம்மா கிளம்பிட்டாங்க. அந்த ஒலிப்பதிவை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதை கேட்கும்பொழுது மனம் முழுக்க ஏகப்பட்ட பொறுமல். நம்ம தமிழ்நாட்டில் நாம இன்றைக்கு இருக்க நாம பேசக்கூடிய சமயங்களாகட்டும் அல்லது நாம பேசக்கூடிய தத்துவங்களாகட்டும், இதையெல்லாம் நாம வச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒருவேளை போய் சேரலையா, இல்லை அவங்க இதை புரிஞ்சிக்கலையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி மட்டும்தான் எழுது. அதற்காகத்தான் இந்த காணொலி பதிவு. இப்போ தற்கொலை அப்படின்றது ஒரு முடிவு அப்படின்னா அதை எல்லாரும் எடுத்துட்டு போயிடுவாங்களே, அது ஒரு முடிவு கிடையாது. இன்னும் சொல்லப்போனா நீங்க சைவ சித்தாந்தத்துல தற்கொலை என்பது ஒரு மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. அது ஏன் கருதப்படுதுன்னா, நாம வந்து குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு வச்சுங்களேன். அந்த விளையாட்டு பொருளை அது நல்லா விளையாடி நல்லா ஓய்ந்த பிறகு அவங்க எடுத்துட்டு போயிட்டு வச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல. அந்த விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்த உடனே அந்த குழந்தை அதை உடைச்சிடுது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக கோபம் வரும். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன், அதை நீ பயன்படுத்தணும். பயன்படுத்தாமல் அதை உடைச்சி போடுறேன்னா கோபம் வருமா வராதா? இது போலதான் இறைவனும் நமக்கு இந்த உடலையும் உயிரையும் கொடுத்துருக்கான். எதுக்காக கொடுத்துருக்கான்? ஏதோ ஒரு விஷயங்களை நாம செய்யணும். ஏதோ ஒரு விஷயங்கள்ன்றது அது கர்மா. அது வந்து நம்ம என்னன்றதை நம்ம விளவ விலாவரியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கர்மா இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கைலாம் பரவாயில்ல. இறைவன் உங்களுக்கு வந்து இந்த உலகத்துல செயல்படணும்னு உங்களுக்கு உடம்பு கொடுத்துருக்கான், உயிர் கொடுத்துருக்கான். அப்படி செயல்படணுன்ற ஒரு விஷயம் இருக்கும்பொழுது நான் பாதியிலே கிளம்புறேன், நான் முடிச்சுக்கிறேன், என்னால் முடியல, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புனா அது நியாயமா?
அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. அப்படி கிளம்பும்பொழுது என்னன்னா, இன்னும் உங்களுக்கு மூட்டைகள் ஏறதா போகுது. உங்களுக்கு நீங்கள் வந்து வெளில தப்பிச்சுலாம் போகலை, இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு பல ஜென்மங்கள் எடுத்து பல கஷ்டங்கள் இருக்கு. உங்களுக்கு மறு ஜென்மத்தில் நம்பிக்கை எல்லாம் பரவாயில்ல, ஆனால் யோசிச்சு பாருங்க, இதுதான் விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு, அந்த பெண் ஏன் காப்பாற்றப்படலைன்னு நம்ம பேசுவோம். ஏன்னா இப்போ அந்த பெண்ணோட உயிர் பறிபோயிடுத்து. நாம இப்ப என்ன பேசணும்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாய சூழ்நிலையில ஏகப்பட்ட பெண்கள், ஆண்கள் எல்லாருமே இந்த கஷ்டத்துல இருக்காங்க. இந்த கஷ்டம் பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் இருக்கு. அது வேற வேற பிரச்சனைகள் இருக்கு. ஆக நம்ம இதை பத்தி பேசணும். முதல் விஷயங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல நீங்க பேச வேண்டியது உங்களுடைய தாய் தந்தை கிட்ட. தாய் தந்தை உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு உதவியா இல்லை அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெரியவங்க, உங்களுக்கே தெரியல, வளரும் போது நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு காலத்துல நாம வந்து கூட்டு குடும்பமா இருக்கும்பொழுது நம்முடைய மாமா, சித்தப்பா, சித்தின்னு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசுவோம், நம்ம கஷ்டத்தை சொல்லுவோம், அவங்க சில சொல்யூஷன் சொல்லுவாங்க, இதுதான் விடையா இருக்கும்ட்டு சொல்லுவாங்க, இல்லை இதை இப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. ரொம்ப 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 குறுகிட்டோம். அப்படி குறுகி இருக்கும் பொழுது நாம ஒருத்தர்கிட்ட ஆலோசனை கேட்க வேண்டியிருக்கு. நாம நமக்குள்ளேயே அந்த தெளிவு இருக்கு, நமக்குள்ள ஒரு இறை நம்பிக்கை இருக்கு, நான் வந்து தெளிவாக தான் இருக்கேன், என் வாழ்க்கை எனக்கு பார்த்துக்க தெரியும், நான் அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையா இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை நீங்க தடுமாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி தேவை. எல்லாருமே தன்னம்பிக்கையான ஆள் தான், ஆனா மிகப்பெரிய கஷ்டம் வரும்பொழுது அவர்கள் தடுமாறுறாங்க. அந்த தடுமாற்றத்துக்கு சரியான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்த்து பேசுறது தான். இந்த மனநல மருத்துவர் ரெண்டு விதமாக இருக்காங்க. கிளினிக்கல் psychologist சொல்லுவோம், அதாவது எம்பிபிஎஸ் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் எம்டி வந்து சைக்காலஜியில் படிச்சிருப்பாங்க. அவங்களோட தரக்கூடிய மருந்துகள் எல்லாமே வேதியியல் மூலமாக இருக்கும். அதாவது உங்களை அதிக நேரம் தூங்கப்படுத்துவது அல்லது உங்களுடைய அந்த நரம்பு மண்டலத்தை சீர்படுத்துவது, இப்படி இருக்கும். இன்னொரு சைக்காலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி சைக்காலஜி சொல்லக்கூடிய அந்த சைக்காலஜியை ஒரு படிப்பாக எடுத்து அவங்க படிச்சிருப்பாங்க. அவங்க உங்க மனசை எப்படி மாத்துறது, உங்க மனசை எப்படி வழி கொண்டு வருதுன்னு இருப்பாங்க. இவர்களுடைய உதவியை இன்னைக்கு இன்றைய தலைமுறைக்கு நாடுவதற்கு என்ன தயக்கம் கேட்கிறேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளில போகிறதுக்கு வழி கிடையாது, இல்லை உங்களுக்கு செய்திகள் தரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு இன்டர்நெட் இருக்கு. இன்னைக்கு இறங்கின இடத்துலாம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்ன்றதான் என்னுடைய கேள்வி. அவர்களை ஒருவேளை நீங்கள் பார்த்துருந்தீங்க, இந்த விஷயம்லாம் நடக்குது, என்னால் தாங்க முடியல, யாருக்கிட்டையும் சொல்ல முடியல, அந்த கடைசியில் அந்த ஒளிப்பதிவில் அவங்க பொறுமைன அதே பொறுமையில ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட் ஒரு மனநல மருத்துவர் சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும், அந்த உயிர் இன்னைக்கு பறி போயிருந்திருக்காது. அது மட்டும் இல்லை, ஒருவேளை அந்த பொண்ணுக்கு தைரியமா இருந்ததுன்னா எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கு அப்படின்ட்டு அரசாங்கத்தையும் அணுகலாம். ஆனால் இன்றைக்கு அரசாங்கத்தை அணுகிறதுக்கு தயங்குறோம். அதுக்கான காரணம் வேற இருக்கலாம். நான் போனால் என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சமூகம் என்ன தப்பா நினைச்சிருமோன்ட்டு. அப்படி நீங்க மற்றவங்க உங்களை தப்பா நினைப்பாங்கன்னு நீங்க நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஆக அவங்க மனநல மருத்துவரை அணுகாதது ஒரு தவறான ஒரு செயல். உடனே பல பேருக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் அவங்க தான் போகணுமா, அவங்க தப்பே செய்யலையே, அந்த குடும்பம் தானே தப்பு செஞ்சு, அப்போ அந்த குடும்பம் தானே போய் பார்க்கணும். அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க எப்பவுமே சொல்லுங்க, எப்பவுமே இந்த ஒரு விஷயத்தை நினைச்சிங்க, உங்களுக்கு அதாவது நம்மை பொறுத்தவரை நம்முடைய மன நிம்மதி முக்கியம். அந்த மன நிம்மதியை தாண்டி தான் எல்லாமே. எனக்கு என்னுடைய உயிர் முக்கியம், என்னுடைய உடல் முக்கியம். இந்த உடல் தான் என்னோட உயிர் இருக்க போகுது. நான் உடம்பை பார்த்து தான் ஆகணும், என்னோட உயிர் நான் பார்த்து தான் ஆகணும். என்னோட உயிர் பார்த்து எதுல இருக்குன்னா என்னோட மனசுல இருக்கு பாதி உயிர். நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன்னா கூடிய சீக்கிரத்துல போய் சேர்ந்துருவேன். இது உண்மையிலேயே பல பேர் வாழ்க்கையில் நடந்த விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க கஷ்டம்னு வரும்பொழுது எதை கஷ்டம்னு நினைக்கிறீங்க, அந்த கஷ்டத்துக்கான தீர்வு என்னன்றது ஒரு மனநல மருத்துவரை பார்க்கறதுல என்ன சந்தேகம் அல்லது என்ன சங்கோஜம்ன்றது கேள்வி. இன்றைய சமுதாயம் இதற்கு வந்து ஒரு விழிப்புணர்வு நிச்சயமா அடைய வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம மன உறுதியோடு இருக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குங்க. உங்களுக்கு ஆன்மீக வழிபாட்டில் நீங்க ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக சொல்றேன், உங்களுடைய மன உறுதி பன்மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா நீங்க செய்ய போகிற காரியம் அல்லது நீங்க செஞ்ச காரியம் அல்லது நீங்க செய்கின்ற காரியம் எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்னுடைய வினை நான் இதை அனுபவிச்சு தான் ஆகணும்னு ஒரு சில நேரத்தில் நீங்க கடந்து போவீங்க. என்னுடைய வினையை நான் மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இறைவன் தரான்னு ஒரு சில நேரத்தில் செயல்படுவீங்க. இப்படி வாழ்க்கை ஒரு அருமையான ஒரு பயணமா இருக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்லை, உங்களுக்கு உறவினர்கள்கிட்ட பேசுவதற்கும் தயக்கம், மனநல மருத்துவரையும் பார்க்க முடியல அப்படின்னா இது போன்ற சூழ்நிலை நீங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படிப்பட்ட தவறான முடிவுகள் எடுக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த தவறான முடிவை யாருமே எடுக்க வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனநல மருத்துவரை பார்த்து பேசுங்க. மனநல மருத்துவர்கிட்ட போனாலே நமக்கு பைத்தியம்ன்றது கிடையாது. மனநலத்து போகிறது எதுக்குன்னா, இப்போ நம்மளுடைய உடல்ல ஏதோ ஒரு சில பகுதிகள் குறை வலு குறைவா இருக்குன்னா ஜிம்முக்கு போகிறோம், அந்த உடல் பகுதி சரியாகுது இல்லையா? அது போல மனம்ன்றதும் ஒரு பகுதி அப்படின்னு நீங்க புரிஞ்சிக்கிற வரைக்கும் இந்த மாறாது. ஆக நல்ல மனநல மருத்துவரை தயவு செய்து ஆலோசனை செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறந்திருக்கும். அந்த தன்னம்பிக்கை மூலமா அவங்க வாழ்க்கை மாறி இருக்கும். ஒருவேளை அவங்க எல்லாருமே, அதாவது நீங்க சொல்றது போலவே அந்த குடும்பத்துல தவறான மனிதர்களா இருக்காங்க, உங்களுடைய உங்களுக்கு வாய்த்த கணவர் சரியில்லை, உங்களுக்கு வாய்த்த மனைவி சரியில்லை அப்படின்னா தவறு கிடையாது. அது எப்ப என்ன பண்ணணும்னா ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். நம்ம வந்து ஓரளவுக்கு பொறுத்து போகலாம், ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்கலாம், ஒரு சில விஷயங்களை இந்த வாழ்க்கையை மாற்ற முயற்சிக்கலாம். ஆனா எதுவுமே நடக்கல, என்னால் எதுவுமே மாற்ற முடியலன்னும் போது அந்த வாழ்க்கையிலிருந்து விலகுவதை தவறில்லை. நான் வந்து இவர் கூட வாழலை, இவங்க கூட வாழலைன்னா இந்த சமூகம் என்ன தப்பா நினைக்கும், என்ன அப்பா அம்மா கூட என்ன மதிக்க மாட்டாங்க, யாருமே என்ன மதிக்க மாட்டாங்கன்னு பயந்து பயந்து நீங்க சாகிறதுக்கு அந்த குடும்பத்தை விட்டு நீங்க வெளியே வந்து தைரியமாக தன்னம்பிக்கையோடு இந்த சமுதாயத்துல நீங்க வாழ்ந்து காட்டுங்க. உங்களுக்கு வேறு ஒரு வாழ்க்கை துணை அமைவதும் சா சாத்தியக்கூறு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்க நல்லா மகிழ்ச்சியா வாழும் பொழுது அது ஒரு மிகச்சிறந்த எடுக்காட்டு எடுத்துக்காட்டா அமையும். நிச்சயமாக சொல்றேன், நாம் நமக்கு நம்முடைய உயிர் முக்கியம். நம்ம உயிர் முக்கியம்னு சொல்லும்போது நமக்கு நிம்மதி முக்கியம். இந்த நிம்மதி முக்கியத்துக்கு யார் தடையா வர்றாங்களோ அவர்களை நாம் சமாளிப்பது நம்முடைய வேலை. அதை சமாளிக்கிறதை விட்டுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு நீங்கள் நம்முடைய உயிரை மாற்றிக்கொள்கிற வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய பாவமாக கருதப்படும். நான் பாவம் புண்ணியம் பேசுகிறேன்னு பார்க்காதீங்க, ஆனால் உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு கணக்கில் போய் கொண்டு போய் முடிக்கும். எப்படின்னா, கொடுக்கப்பட்ட ஒரு பொருளை நம்ம பாதுகாக்க தெரியலன்ற ஒரு குற்றம் தாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு அருமையான உடல் கொடுத்துருக்காங்க, அருமையான உயிர் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த சம்பவம் நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பணத்துக்கு குறைவே இல்லை. கிட்டத்தட்ட பல லட்சங்கள் செலவு பண்ணி மகிழுந்து கார்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாம் சரி. ஆனால் இவ்வளவு பணம் இருந்தும் மனம் இல்லையே. இவ்வளவு பணம் இருந்தும் அந்த தாய் தந்தையர்கிட்ட பேச முடிஞ்ச விஷயத்த அவர்கள் வந்து ஒரு குழுவாக உட்கார்ந்து பேசி அந்த விஷயத்தை முடிக்க முடியல. அந்த பெண்ணின் கணவர் அந்த ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கால இடைவெளி கொடுக்க முடியல. அந்த குடும்பத்தின் ஒவ்வொரு மனிதருமே ஒரு குற்றம் சொல்லக்கூட சொல்லிட்டு போனால் எல்லாருமே குற்றமாயிடுவாங்க. கிட்டத்தட்ட சமுதாயமே ஒரு குற்ற சமுதாயமாக மாறிடும். ஆக நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது குற்றம் சொல்றதுக்கு பதிலாக இனிமேல் இப்போ ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறை திருத்த முடியாது. ஏன்னா இப்போதைக்கு அந்த குடும்பம் நிச்சயமாக ஒரு மீளா துயரில் தான் இருக்கு. ஆனால் இன்றைக்கு குமுறி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் செய்ய வேண்டிய முதல் விஷயம், உங்க மனசை எப்படி இலகுவாக்குறது, உங்களுடைய அமைதி, உங்களுடைய பீஸ் ஆஃப் மைண்டை நீங்க தக்க வைக்கிறது எப்படி, நீங்க அமைதியா இருக்கணும்னா அதுக்கான வழிகள் என்னென்னன்றதை தேடுங்க. முதல் விஷயம் நல்ல மனநல மருத்துவர், இரண்டாவது விஷயம் நல்ல நண்பர்களோடு பேசுவது, மூன்றாவது விஷயம் நல்ல உறவினர்களுடன் பேசுவது, நாலாவது விஷயம் நீங்க தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய பல செய்திகளை கேட்பது, பல நல்ல ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிப்பது. இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு எந்த நேரத்திலையுமே இப்படிப்பட்ட ஒரு தவறான முடிவை எடுக்கணுன்ற எண்ணமே வராது. இதையெல்லாம் தாண்டி இறை நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அதாவது நீங்க உங்களுடைய மதம் எதுவாக இருக்கலாம், சமயம் எதுவாக இருக்கலாம், உங்களுக்கு முழுமையான இறை நம்பிக்கை இருக்குன்னா நிச்சயமாக அந்த பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு மன வலிமை கூடியிருக்கும். அந்த மணி மன வலிமை மூலமாக உங்களுடைய நீங்கள் கர்மாவை கழிச்சிட்டு இருப்பீங்க, வினையை கழிச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் நடக்காம ஒரு பெண் தன்னுடைய வலி தாங்காமல் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டால் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானகரமான செயல். யாருக்கு அப்படின்னா நம்ம மனித சமுதாயத்திற்கே. ஏன்னா இந்த உலகத்துல வரப்பட்ட ஒரு உயிர் தன்னை பார்த்து கொள்ள முடியாம எல்லாரும் என்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஒரு வலியோட வேதனையோட பிரிஞ்சு போயிருக்கு. அப்போ இதற்கு யார் காரணம்? இந்த சமுதாயம், இந்த கலெக்டிவ் மைண்ட், ஜேக்கப் சொல்லுவார் கலெக்டிவ் மைண்ட் கான்சியஸ்னு சொல்லுவார். அது அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் தான் காரணம். ஆக அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்தை நாம மாத்துறதுக்கு சில விஷயங்கள் என்ன பண்ணலாம்னா, நாம நல்லவராக மாறலாம், நாம நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லலாம், நாம் எந்தெந்த விஷயங்களை நாம பேசினா நம்முடைய மனது தெளிவடையுமோ அந்தந்த விஷயங்கள்ல மனசு செலுத்துவோம். மீண்டும் இது போன்ற அவலச்செயல்கள் நடக்காம இருக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வோம். நன்றி, வணக்கம்.